Friends, welcome to S P S garden. நம்ம கார்டனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே செடியிலே ஒரு பத்து பதினஞ்சு மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு தான். மொட்டுக்கள் வச்சு பூ ஒன்று ஒன்றும் பெருசு பெருசாக பூக்கிறதுக்கு என்ன டிப்ஸ் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு ரெட் ரோஸ் இருக்குது. அந்த ரெட் ரோஸ் எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த ரெட் ரோஸ் இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக பூக்கும். இது வந்து கொஞ்சம் சின்னதாக பூத்துருக்கு. இது மொட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் இது பெருசாக பூக்கும். இதை விட இங்கே வந்து பால் ரோஸ் கலரில் பால் ரோஸும் ஒயிட்டும் கலந்த மாதிரி ஒரு கலரில் பூ பூத்துருக்கு. இது வந்து ரொம்ப ஃபுல்லாக பூத்துடுச்சு. இது அந்த அளவுக்கு கொஞ்சம் வாடி போயிடுச்சு. இது கொஞ்சம் இதான் பூத்துடுச்சு, இதான் பூத்த கண்டிஷன். இந்த அளவுக்கு பூ பூக்கிறதுக்கு நம்ம என்ன டிப்ஸ் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே சொல்கிறோம். இது வந்து திக் பால் ரோஸ் கலர் ரோஸு. இது வந்து கொஞ்சம் மொட்டாக இருக்குது. இது இன்னும் பெருசாக பூக்கும். இது பெருசாக பூக்கிறதுக்கு மொட்டுக்கள் அதிகமாக வைக்கிறதுக்கு என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வேஸ்டேஜ் பொருள் இருக்கு இல்லையா, நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற முட்டைத்தோல், வெங்காயத்தோல் இருக்கு இல்லையா, அதுமாரி பீன்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே பாருங்கள் காஞ்ச பீன்ஸு, முருங்கைக்காய் இருக்குல்ல, சமையலுக்கு போட்டு நம்ம மீதியெல்லாம் வேஸ்ட் பண்ணுவோம்ல, கீழே போடுவோம்ல, அதெல்லாம் டஸ்ட்பினில் போடாமல் இந்த மாதிரி எடுத்து காய வச்சு நம்ம பவுடர் பண்ணுறது தான். பவுடர் பண்ணி இதை வந்து செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோல் இருக்கு இல்லையா, அதுமாதிரி ஃப்ரூட்ஸில் இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் தோலாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து வைக்கலாம். அதுமாதிரி தக்காளி இருக்கு இல்லையா, பாருங்க தக்காளியோட தோல், இது தக்காளி தோல், முட்டை, பீன்ஸு, கேரட், அழுவி போன கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வெண்டைக்காய், வேஸ்ட்டு வெண்டைக்காய், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு நல்லா வெய்ய டைமில் காய வச்சு வச்சுக்கலாம். மழை நாளுக்கு நம்ம இந்த மாதிரி காய வச்சு நல்லா பவுடர் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சதை எல்லாத்தையுமே எடுத்து காஞ்சதை எல்லாத்தையுமே எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி நாம் வந்து செடிங்களுக்கு உரமாக கொடுக்க போகிறோம். அந்த உரத்தை நம்ம வந்து எப்படி கொடுக்கணும், எப்பப்போ கொடுக்கணும் அப்படின்றத வீடியோக்குள்ளே வாங்க சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ காய வச்சுருந்த அந்த வெங்காயம், முட்டை தோல்லாம் இருக்கு இல்லையா, அந்த முட்டை தோல் எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா இப்படி பவுடர் பண்ணியாச்சு. இது இந்த அளவுக்கு தான் பவுடர் ஆகும். இப்போ இந்த பவுடரை நம்ம ஒரு ப டப்பாவில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம உரம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வந்து எப்பயும் உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா இப்படி கிளறி விட்டுட்டு தான் நம்ம வந்து உரம் கொடுக்கணும். இப்படி வந்து இதில் இருந்த பூ இந்த பூண்டுலாம் வளர்ந்துருக்கு இல்லையா, தண்ணி படவே அந்த பூண்டு எல்லாத்தையுமே நம்ம பிடுங்கிடலாம்.
இதில் இருக்கிற பூண்டை எல்லாத்தையும் நம்ம பிடுங்கிட்டு மணலை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அது மேலே உரத்தை கொடுத்துக்க வேண்டியதான். எப்பயுமே தண்ணி கொடுத்தாலும் உரம் கொடுத்தாலும் நம்ம எப்பயுமே மணலை கிளறி விட்டு தான் கொடுக்கணும். வந்து நம்ம எல்லா செடியும் மணலை நல்லா இப்படி கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம உரம் கொடுக்கக்குள்ள செடி இருக்கு இல்லையா, செடி வேராக பார்த்து நம்ம செடி வேருங்க கீழே இதை அப்படியே தூவி விட வேண்டியதான். தூவிட்டு நம்ம அப்படியே மூடிடலாம். நம்ம ஏற்கனவே உளுந்து உரம் கொடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த உரம் வந்து எப்போ எப்படி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம உரம் கொடுக்குற டைம் வந்து காலையில் ஆறு டு ஒன்பது. எப்பயுமே உரம் கொடுக்குற டைம் வந்து ஆறு டு ஒன்பது. அப்படி இல்லை அப்படின்னா சாயந்தரம் ஈவினிங்காக உரம் கொடுக்கலாம். நம்ம தண்ணி எந்த டைமில் கொடுப்போமோ செடிக்கு அந்த டைமில் தான் உரமும் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம காய்கறி தோல்லாம் காய வச்சு நம்ம நல்லா பவுடர் பண்ணி போடுறோம் இல்லையா. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் அப்படியே வெறும் காய்கறி தோலெல்லாம் அப்படியே வெறும் காய்கறி அரிஞ்சு அதை செடியில் அப்படியே அப்படியே வச்சிருவாங்க இல்லையா. அந்த மாதிரி வைக்கிறத விட வைக்கலாம், அதுவும் சத்து தான். ஆனால் அதை விட இது வந்து பவுடர் பண்ணி போட்டால் இன்னும் நல்லா சத்து உள்ள அடி வேர் வரைக்கும் இறங்கும் மணல் ஃபுல்லாக. அதனால நம்ம இந்த மாதிரி பவுடர் பண்ணி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து மழை நாளெல்லாம் நம்ம வந்து வெங்காயத்தோல் அப்படி எல்லாத்தையும் காய வைக்க முடியாது இல்லையா. அதனால வந்து வெயில் டைமில் நம்ம வந்து இது எல்லாத்தையும் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டா மழை டைமில் வெறும் தூவி மட்டும் விடலாம். இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து காய்கறி தோல் இல்லாமல் வெறும் ஃப்ரூட்ஸ் தோல்லாம் இருந்தால் கூட அந்த தோல் எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து மழை டைமில் கொடுக்கலாம் அதெல்லாம். இப்போ வந்து நம்ம எல்லா செடிங்களுக்கும் இந்த உரம் கொடுத்தாச்சு இல்லையா, கொடுத்த உரம் செடிகளுக்கும் அந்த உரம் கொடுத்தோம் இல்லையா, அதனால நம்ம வந்து லைட்டாக தண்ணி அடிச்சுக்கலாம்.
நம்ம வீட்டில் வந்து ரோஸ் செடி இல்லாமல் நம்ம வந்து சாமிக்காக நம்ம வந்து சாமந்தி செடி வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்து வச்சோம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அந்த சாமந்தி செடிக்கு நம்ம போட்டுக்கலாம். எல்லா செடியாக இருந்தாலும் சரி, வீட்டில் வளர்க்குற அந்த மரம் கொடி அந்த மாதிரிலாம் இருந்தாலும் பரவாயில்ல. இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் இருக்கு இல்லையா, பீன்ஸ் இது இது வந்து பீன்ஸ் நான் வந்து விதைச்சி வச்சேன், வளருதா இல்லையான்னு பார்ப்போன்றதுக்காக அது வளர்ந்து வருது. அதுக்கும் நம்ம கொஞ்சமாக அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து அவரை கொடி இருக்கு இல்லையா, அவரைக்காய் வந்து நம்ம கொடி ஏறுது, அது வந்து பந்தல் கட்டணும், அந்த அவரை கொடிக்கு போட்டுக்கலாம். இது முருங்கை கன்று வச்சுருக்கேன். இது முருங்கை கன்று. இது வந்து கள்ளி செடி, கண்ணாக்காக வைப்பாங்களே அந்த கள்ளி செடி இது. இது வந்து சும்மா வீட்டில் வந்து அழகுக்காக வீட்டு வாசலில் வைக்கிற பூச்செடி இது. அதுக்கும் கொஞ்சம் போட்டுக்கலாம். செடிங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸ் ஊற்றினாலே போதும். எல்லா செடிங்களுக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். நான் அது வந்து மீந்த அந்த உரம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுட்டேன். ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யுது அப்படின்றதுனால நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி மட்டுமே போதும். ஏன்னா ஈரப்பதம் அதில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து இந்த இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் நம்ம தண்ணி வந்து ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பூத்த பூ இருக்கு இல்லையா, அந்த பூத்த பூ எல்லாத்தையும் நம்ம பறிச்சுக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் தான் பூத்து இருக்குது. ஏன்னா பூத்த பூவை நம்ம அப்பப்போ பறிச்சிடணும். பூ பறிக்காமல் இருந்தால் இருக்கு செடிக்கு கொடுக்குற உரம் அந்த சத்துக்கள் எல்லாமே அந்த பூத்த பூக்கு மட்டும்தான் போகும். திருப்பி மொட்டுக்கள் வைக்காது. நம்ம வீடியோ எடுக்கிறது ஃபஸ்ட் அந்த வீடியோ காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொட்டுக்கள் நிறையா வச்சு பூ பெருசாக பூக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். நம்ம பூத்த பூ கட் பண்ணாதான் அடுத்த துளியிலேருந்து மொட்டுக்கள் வந்து நிறைய நிறைய வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த உரமும் கொடுக்குறோம். பூத்த பூவை அதுக்காக தான் உடனே உடனே கட் பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா காஞ்சி அதிலே கா வதங்கி கீழே தோண்டு போய் விழுந்ததுன்னா அந்த சத்துக்கள் ஃபுல்லாக அந்த செடிக்கு மட்டும்தான் போயிட்டே இருக்கும். இந்த ரெட் ரோஸ் ஒன்று பூத்துருக்கு. இந்த மாதிரி இந்த பால் ரோஸ் கலருக்கு காம்பு கொஞ்சம் வைக்கிற அளவுக்கு நீட்டாக விட்டு கட் பண்ணிடலாம். பால் ரோஸ் கலர் இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லாமே பூத்துடுச்சு. பட்டன் ரோஸ்லேயே பன்னீர் ரோஸ் அதே கொஞ்சம் கொஞ்சம் பூத்து அப்படியே கொஞ்சம் வாடி வதங்கியிருக்கு. இதை நம்ம வந்து அப்படியே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்படி இதோட கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது அப்படியே கொத்தா ஃபுல்லாக பூத்துருக்கு. அந்த மாதிரி இதில் இங்கே பாருங்க, இதுலேயும் வேறு மொட்டுக்கள் வந்து வைக்கல, ஆனால் இது வந்து பூத்துருக்கு. இது மூணும் பூத்துருக்கு. இது வந்து இதுலேயும் இந்த ரெண்டும் செடி பூத்துடுச்சு. இது வந்து பட்டன் ரோஸ்லேயே திக் ரோஸ் கலர். இது ஃபஸ்ட் டைம் பூக்குது இந்த பூ தான். இது வந்து எல்லோ கலர். இது வந்து ஃபுல்லாக பூத்ததுனால அந்த எல்லோ கலர் வந்து டார்க்காக தெரியுது, தெரியுதுங்க இல்லையா? டார்க்காக அந்த டார்க் வந்து ஃபுல்லாக பூத்துனால அந்த டார்க் போயிடுச்சு. இதில் வந்து சாமிக்காக இந்த சாமந்தி செடி வச்சோம். அந்த சாமந்தி வந்து ஃபுல்லாகவே பூத்துடுச்சு. இந்த சாமந்தியை நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க நம்ம வீடியோவில் இந்த டிப்ஸு, நல்ல டிப்ஸ் இது ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேஸ்ட்டு பொருளை கீழே போடாமல் நம்ம செடிங்களுக்கு உரமாக கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை என்கிட்ட சொல்லுங்கள். கமெண்டில் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். Okay, bye.